அபயம் கந்தா அபயமென்றலறுகிறேன், அமைதியை வேண்டி அருமுகா வாவாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கேள், அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயாம் முன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனுக்கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு, சிவானந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு, அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு.
பல நாடுகளிலே போர் மேகங்களெல்லாம் சூழப்பட்டு போர் அச்சங்களெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
சரி,
ரஷ்யா, உஸ்பெகிஸ்தான், இஸ்ரேலை சுற்றி இருக்கின்ற காசா, ஈரான், அமெரிக்கா, இன்னும் பல நாடுகளிலே போர் மேகங்களெல்லாம் ஏற்பட்டு மக்கள் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமாம்,
ஏராளமான பொருள் சேதமெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கடந்த மாதத்திலே இந்திய தேசத்திலேயும் கூட காஷ்மீர் எல்லையை ஒட்டி பாகிஸ்தான் செய்த ஒரு பெரிய சதி செயலிலே 26 மக்கள், பொதுமக்கள் மாண்டு போனார்கள்.
சரி சரி, ஆமாம்.
அப்பொழுது ஒரு பெரிய தாக்குதல் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே மோதல் ஏற்பட்டது. ஆனால் 3 நாட்களிலே தணிந்திருக்கின்றது என்றால் அதற்கு என்ன காரணம்? நம்முடைய தேசமானது ஆன்மீக நாடு.
திருச்சிற்றம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டை பற்றி முருக பக்தர்கள் சொன்னதை போன வீடியோக்களை எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் மறுபடியும் சிறப்பாக இருப்பதற்காக கோவைக்கே பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற கௌமார மடாலயம் கல்வி பணியும் ஆன்மீக பணியும் செய்து கொண்டிருக்கின்ற சிரவை ஆதீனம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் அவர்களிடம் போய் பேட்டி எடுக்கலாம் என்று நேரடியாக அங்கே ஆதீனத்திற்கு சென்றிருந்தோம். ஏன்னா அவர் இந்த மாநாட்டுக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி நேரடியாக இந்த மாநாடு நடைபெற்றதை கண்டுகளித்து அதை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார். அவரிடம் கேட்டால் உண்மையான செய்தியை அவர் சொல்லுவார் என்ற நம்பிக்கையிலே நானும் அங்கு சென்றிருந்தேன். என்னை இன்முகத்துடன் வரவேற்று எனக்கு பேட்டி அளித்தார். நான் கேமராவை ஆன் பண்ணிவிட்டு கேட்ட கேள்விகளுக்கு அவ்வப்போதே எந்த முன்னேற்பாடும் இல்லாமல் மனதில் இருப்பதை அப்படியே சொன்னார். ஏனென்றால் அந்த முருகருக்கு, அழகனுக்கு அனுதினமும் பூஜை செய்து புனஸ்காரம் செய்து பல கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்து ஆன்மீக பணியை செவ்வனே செய்து வருகின்றார். அது மட்டுமல்ல, அங்கே ஒரு பாடசாலையை நிறுவி பல மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து அவர்களையும் ஆன்மீகத்திலே ஈடுபடுத்த வைத்திருக்கிறார். ஆகவே இவர் சொல்லுவது தானே சிறப்பாக இருக்கும். வாருங்கள், அவர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் பேட்டியின் வாயிலாக கேட்கலாம். சாமி நமஸ்காரங்க.
வணக்கம்.
இப்போது மதுரையில் நடந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடந்தது. தாங்களும் அதில் எழுந்தருளி மக்களுக்கு ஆசி வழங்கினீங்க. அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் முருக பக்தர்கள் ஒன்று கூடிய மாநாடு. அது சில பேர் அரசியல் மாநாடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க சாமி. ஆன்மீக மாநாடா அரசியல் மாநாடுன்னு சொல்லி குழப்பமாக சில பேர் சொல்கிறாங்க. உங்கள் பார்வையில் நீங்கள் நேரடியாக கலந்துட்டது அது எப்படி இருந்ததுங்க சாமி?
முருகப்பெருமான் நம்முடைய தமிழருடைய தனிப்பெரும் கடவுள். உலகம் முழுவதும் தமிழர்கள் இருக்கின்றார்கள். முருகப்பெருமானே அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கின்றவர்கள் தங்களுடைய குலதெய்வமாக போற்றி வணங்குகின்றார்கள். அந்த வகையிலே முருகன் நம்முடைய கடவுள் என்பது சிறப்பு. அந்த வகையில் இந்து முன்னணி என்பது பொதுவான ஒரு அமைப்பு. இந்து வழிபாடுகளை எல்லாம், நம்முடைய வழிபாடுகளை எல்லாம் மக்களிடத்திலே எடுத்துச் செல்லுகின்ற ஒரு பாரம்பரியமிக்க ஒரு அமைப்பு. நம்முடைய அதை பாராட்டுதலுக்குரிய ராமகோபால்ஜி அவர்கள் அதை முன்னிலைப்படுத்தி நம்முடைய தமிழகத்திலே ஒரு சமய எழுச்சி ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு தலைவர். அவருடைய வழியிலே வந்து அவருடைய தொண்டர்கள், குறிப்பாக காடேஸ்வரா அவர்களும் அவருடைய அமைப்புகளும் இணைந்து இந்த மாநாட்டை எடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு ஆன்மீக மாநாடாக முருகனுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே இந்த மாநாடு அமைந்திருந்தது. இது ஒரு ஆன்மீக மாநாடாக அமைந்திருந்தது ஒரு தான் நாம் குறிப்பிட வேண்டும்.
சரி சரி. இப்போது வந்திருந்த பக்தர்கள்லாம் பக்தர்களாக வந்தாங்களா இல்லை கட்சிக்காரர்களா அப்படி வந்தாங்களா? நீங்கள் எப்படி பார்க்க முடிஞ்சுதுங்க?
இது பொதுவான ஒரு அமைப்பில் முருக பக்தர்களாக எல்லாரும் வந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
ம்
அங்கு கட்சி பேதமின்றி எல்லா தலைவர்களும் மேடையிலே இருந்தார்கள்.
சரி சரிங்க
அங்கு பாரதிய ஜனதா மட்டுமல்ல, மற்ற அவர்களோடு இணைந்திருக்கின்ற ஆன்மீகத்தை உண்மையான ஒரு
சரிங்க.
வழிபாடாக கொண்டிருக்கின்ற அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்ற தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு 100க்கும் மேற்பட்ட துறவியர் பெருமக்களும் இதிலே கலந்து கொண்டது ஒரு பெருமை மிக்கது.
சரிங்க. ம்.
ஆகவே இது ஒரு சமய எழுச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடாக இது அமைந்திருந்தது என்பதுதான் உண்மையான கருத்து.
சரி. சரி.
ஆன்மீகம் என்கின்ற பொழுது எல்லாரும் கலந்து கொள்ளலாம், இதற்கு வேறுபாடு இல்லை.
சரி.
ஆகவே இது பொதுவான ஒரு ஆன்மீக மாநாட்டிலே பல தலைவர்கள் இருந்தது இருப்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது. ஒரு முதல் முயற்சியாக இது வரவேற்கத்தக்க ஒன்றாக அமைந்திருக்கின்றது.
சரிங்க. அங்கே 5 லட்சம் பேர் அந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்கிறப்போ உங்கள் காதில் கேட்கிற போது எப்படி உணர்ந்தீங்க சார்?
இது ஒரு நம்முடைய பூமி, பாரத பூமி, இது உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு ஆன்மீக பூமியாகவே விளங்கி கொண்டிருக்கின்றது. இங்கு இந்த மாநாட்டிலே அனைவரும் கூடியிருந்து நம்முடைய முருகப்பெருமானுக்குரிய அந்த கந்தசஷ்டி கவசம் என்பது முருகப்பெருமானை வணங்குவது மட்டுமல்ல, நம்மிடத்திலே இருக்கின்ற பல பிணிகளெல்லாம் நீங்க வேண்டும், உலக உயிர்களெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் நம்முடைய பெரியவர்கள் இந்த பாடலை அருளி இருக்கின்றார்கள். அங்கே கூடியிருந்தவரெல்லாம் அங்கு தெய்வீக நிலையிலே உணர்ந்து அந்த பாடலை ஓதினார்கள். இயற்கையும் அதற்கு வழிவிடுகின்ற வகையிலே அந்த மாநாடு தொடங்கியதன் முதல் நிறைவு பெறுகின்ற வரை அமைதியான முறையிலே நல்ல மேகங்களெல்லாம் கருமேகங்களெல்லாம் சூழ்ந்திருந்து அவ்வப்பொழுது லேசான ஒரு மலைத்தூறலோடு இருந்தது.
சரி. ம். சரிங்க.
இது முருகனுடைய அருளாலே இயற்கையிலே ஒரு நிகழ்ந்த ஒரு அதிசயம் என்றும் கூட சொல்லலாம்.
ம்.
அதன் பின்பும் மறுநாளும் கூட வெப்பம், அதன் பிற்பகல் 3 மணி வரை வெப்பமாக இருந்த அந்த பூமியானது தணிந்திருந்தது என்றால் அது இறைவனுடைய ஆற்றல் என்று தான் சொல்ல வேண்டும்.
சரிங்க சார். சரி.
அந்த வகையிலே அந்த 5 லட்சம் பேர் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் இந்த மாநாட்டை காணொளி வாயிலாக கண்டு கொண்டிருந்த அத்தனை பேரும் இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஓதியது ஒரு பெரிய எழுச்சியையும் ஒரு ஆனந்தத்தையும் ஏற்படுத்தியது.
சரிங்க. சரி.
ஏனென்றால் இந்த உலகத்திலே பார்த்தால் பல நாடுகளிலே போர் மேகங்களெல்லாம் சூழப்பட்டு போர் அச்சங்களெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
சரிங்க.
ரஷ்யா, உஸ்பெகிஸ்தான், இஸ்ரேலை சுற்றி இருக்கின்ற காசா, ஈரான், அமெரிக்கா, இன்னும் பல நாடுகளிலே போர் மேகங்களெல்லாம் ஏற்பட்டு மக்கள் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ. ஆ. ஆமாங்க.
ஏராளமான பொருள் சேதமெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கடந்த மாதத்திலே இந்திய தேசத்திலேயும் கூட காஷ்மீர் எல்லையை ஒட்டி பாகிஸ்தான் செய்த ஒரு பெரிய சதி செயலிலே 26 மக்கள், பொதுமக்கள் மாண்டு போனார்கள்.
சரி. சரி. ஆமாம்.
அப்பொழுது ஒரு பெரிய தாக்குதல் 2 நாடுகளுக்கு இடையிலே மோதல் ஏற்பட்டது. ஆனால் 3 நாட்களிலே தணிந்திருக்கின்றது என்றால் அதற்கு என்ன காரணம்? நம்முடைய தேசமானது ஆன்மீக நாடு.
சரி.
ஒரு தேசத்தை அழிக்கின்ற பொழுது அவர்களும் உயிர் மாழ்வார்கள். நம்முடைய இடத்திலேயும் உயிர் சேதம் ஏற்படும், பொருள் சேதம் ஏற்படும். அதனால் அழிவுகள் அதிகமாகின்ற பொழுது பொருள் உடைய விலை ஏற்றங்கள் ஏற்படும், மக்கள் சாதாரண மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்படும்.
சரி.
ஆகவே உலகத்திலே 150 கோடி மக்கள் இருக்கின்ற இந்த நாட்டிலே இந்த ஆன்மீகம் ஒன்றுதான் நமக்கு ஒரு பெரும் பலமாக நம்ம இடத்திலே போர் மூளாமல் மக்களெல்லாம் அமைதியாக வாழ்வதற்கு அது ஒரு பெரும் துணையாக இருக்கின்றது. அந்த கந்தசஷ்டி முற்றோதல் மூலமாக நம்முடைய நாடு மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கின்ற அத்தனை போர் மேகங்களும் அமைதி பெற வேண்டும் என்று எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொண்டது ஒரு பெரிய எழுச்சியாக இருந்தது.
சரிங்க சார். நம்ம ஆன்மீக பணி நம்ம ஆதீனத்திலேருந்து கல்வி பணியும் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க சாமி. திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது இந்த கல்வி கூடங்களுக்கு போகிறபோது மாணவர்கள் வந்து இந்து முறைப்படி திருநீர் உத்ராட்ச மாலை அணிஞ்சிட்டு போகணுன்னு அவர் சொல்கிறாருங்க. அந்த கருத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சாமி?
அது நாம் ஒழுக்கத்திற்கும் பண்பாட்டிற்கும் உரிய அந்த சின்னங்களை அணிந்து செல்லுகின்ற பொழுது அவனிடத்திலே ஒரு பயபக்தி இருக்கும். அதைத்தான் அவர் சொல்லுகின்றார். அரசியல் ரீதியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்தந்த பகுதிகளிலே வட்டாரத்திலே அந்தந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய பகுதியாக இருந்தால் திருநீறு, பெண்களாக இருந்தால் குங்குமம் அணிந்து கொள்ள வேண்டும், பூ சூடிக்கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய மரபு. ஆகவே அதை அணிந்து கொள்வது அந்தந்த சமயத்திற்குரியவர்கள்.
சரி
இஸ்லாமியர்களுடைய அவர்கள் அவர்களுடைய சமய சின்னங்கள் பெண்கள் வருகின்ற பொழுது பர்தா அணிந்து வருகின்றார்கள் கல்விக்கூடங்களுக்கும்.
சரி.
அதுபோல் கிறிஸ்தவர்கள் வருகின்ற பொழுது சிலுவை அணிந்து வருகின்றார்கள்.
ம்.
ஆகவே இது ஆனது அவர்களுக்கு ஒரு கவசமாக இருக்கும்.
சரிங்க சார்.
நம்முடைய சமய சின்னம் நமக்கு ஒரு பாதுகாப்பாக, வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தனெனச் சொல்ல கலங்கிடுமே செந்திநகச் சேவகா என்று நீர் அணிவார்க்கு மேவவாராத வினை என்பது நம்முடைய நக்கீரர் அருளியதாக இருக்கின்றது.
சரி
சமய சின்னம் என்பது புனிதமானது.
சரி.
அது மற்றவர்களை அவமதிப்பது என்பதோ அல்லது அவமான செயலாகவோ அது இல்லை.
சரி.
அந்த வகையிலே பார்க்க வேண்டும்.
ம்.
ஆகவே அதை அணிந்து கொள்வது நம்முடைய பண்பாட்டினுடைய அடையாள சின்னம், நம்முடைய வழிபாட்டினுடைய அடையாள சின்னமாக இருக்கின்றது. அதைத்தான் அவர் சொன்னார். அதை மற்றவர்கள் அது அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றார்கள். அதை அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
அரசியல்வாதிகள் என்றால் எப்படி கரிவேட்டை உடுத்திக் கொள்கின்றார்களோ அதுபோல நாம் நம்முடைய சமய சின்னங்களோடு திருநீராக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், அல்லது கையிலே ஒரு புனித கயிறாக இருக்கலாம். அது அவர்களுக்கெல்லாம் ஒரு கவசமாக இருக்கும், ருத்ராட்சமாக இருக்கலாம். ஆகவே அது ஒரு நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய வழிபாட்டு சின்னத்தையும் அது அறிவிப்பதற்குரியதாக இருக்கின்றது. அதைத்தான் அவர் சொல்லி இருக்கின்றார்.
சரி.
அரசியல் தலைவர் சொல்வதன் காரணமாக அது ஒரு அரசியலாக பார்க்கப்படுவது வருத்தத்தக்கது.
சரிங்க சார்.
சாமி, இப்போ எல்லா இடத்துலையுமே மாநாடு நடத்துகிறாங்க. அப்போ நடத்தி முடித்த உடனே அங்கே போகிற குப்பைகளும் அந்த சேரு ஒழுங்குபடுத்தாமல் உடச்சிட்டு போகிறது, சில பேரெல்லாம் எடுத்துட்டும் போகிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த மாநாட்டில் எல்லாருமே அந்த குப்பைகள் எடுத்து சேரெல்லாம் ஒழுங்குபடுத்தி அப்படி வச்சுட்டு போனதை பார்த்தாலே ஒரு ஆன்மீகவாதிங்கிறது உணர்த்துற மாதிரி இருக்குது நாங்கள் நினைக்கிற போது. உங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குங்க சாமி?
இது அவர்கள் செயல்பாட்டின் மூலமாக அவர்கள் எங்கே இருந்து பழக்க வழக்கத்தோடு வந்தார்கள் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்குது.
சரி.
நம்முடைய ஆதீனங்கள் சார்ந்து அல்லது ராமகிருஷ்ண வித்யாலயம் போன்ற கல்விக்கூடங்களிலே இருந்து வெளிவருகின்ற மாணவர்கள் ஒரு பக்குவ நிலையோடு வருவார்கள்.
சரி.
அவர்களுக்கு அங்கே போதிக்கின்ற பொழுது அவரவர் வேலைகளை அவரவர்களே செய்ய வேண்டும் என்கின்ற காந்திய சிந்தனை. காந்திய சிந்தனை என்பது அவரவர்களுடைய வேலைகளை அவரவர்களே செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்து முன்னணியினுடைய தலைமையாக இருப்பது RSS.
சரி.
RSS என்பது ஒரு கட்டுப்பாடான ஒரு அமைப்பு.
சரி.
அந்த அமைப்பிலே பல பயிற்சிகளை எல்லாம் இளைஞர்கள் சிறிய வயதிலே இருந்து எடுக்கின்றார்கள்.
சரி.
அவர்களுக்கு பண்பாட்டை போதித்து கொடுக்கின்றார்கள். பெற்றோரை போற்ற வேண்டும், தேசத்தை தெய்வீகமாக போற்ற வேண்டும் என்கின்றதுதான் அவருடைய முதல் கட்டளையாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே அந்த பண்பாட்டோடு வந்தவர்கள் தான் பல அமைப்புகள் RSSஇலே இருந்து வந்தது தான் இந்து முன்னணி போன்ற அமைப்பு, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள், அதிலே இருந்து வந்தவர்கள் தான் பாரதிய ஜனதா சேர்ந்த அன்பர்களெல்லாம். ஆகவே அவர்களுக்கு இளம் வயதிலேயே ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் போதித்திருக்கின்றார்கள்.
சரி.
ஆகவே இந்த மாநாட்டினுடைய நிறைவிலே பார்க்கின்ற பொழுது ஒரே ஒரு கட்டளையிட்டார்கள்.
சரி.
இந்த மாநாடு நிறைவுற்று வெளியிலே செல்லுகின்ற பொழுது அவர் அவருடைய இருக்கைகளை அவரவரிட ஒன்றாக சேர்த்து அடுக்கி வைத்து செல்ல வேண்டும்.
சரி.
அங்காங்கே தண்ணீர் பாடல் குவளைகள் எல்லாம் இருந்தால் அதை எடுத்து பொது இடத்திலே வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்று ஒரே கட்டளையிட்டார்கள். அதை அவர்கள் தலைமேல் ஏற்றுக்கொண்டு அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அங்கு யாருக்கும் பொருள் கொடுத்து யாரையும் அழைக்கவில்லை.
சரி.
எல்லா இடத்துலையும் என்ன சொல்லுவாங்கன்னா, உணவு கொடுத்து அல்லது பொருள் கொடுத்து அழைப்பார்கள்.
ம்.
ஆனால் அவரவர்களே சொந்த செலவிலே வந்தார்கள். சொந்த செலவிலேயே உணவு எடுத்துக்கொண்டு வந்தார்கள். யாருக்கும் யாரும் எந்த விதமான ஒரு உதவி செய்து அதன் மூலமாக வரவில்லை என்பதுதான் ஒரு உண்மை. அந்த வகையிலே அவர்கள் ஒரு தூய்மை, அதுதான் நம்முடைய பண்பாட்டினுடைய இது அடையாளமாக இது திகழ்ந்திருப்பது எல்லாரும் பெரிய மகிழ்ச்சி. வேறு கடைகளுக்கும் கூட அவர்கள் செல்லவில்லை என்பதுதான், போதை பழக்கத்திற்கு அவர்கள் செல்லவில்லை என்பது கண்கூடாக பல செய்திகளை பார்த்தோம்.
சரி.
அது மட்டுமல்ல, அந்த விழா முடிந்து அவர்கள் ஒருவருக்குமே எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர் அவர் ஊருக்கு திரும்பிச் சென்றார் என்பது பெரிய மகிழ்ச்சி. இல்லை என்றால் இவ்வளவு மக்கள் கூடியிருந்து செல்லுகின்ற பொழுது வழியிலே ஏதாவது ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்படலாம்.
சரி.
பேருந்துகளெல்லாம் வருகின்றது. இருந்தாலும் கூட யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் மாநாட்டினுடைய நிறைவிலே அவரவர்கள் அவருடைய இல்லங்களுக்கு சென்றார்கள் என்பது, அதற்கு பின்னால் அவருடைய உழைப்பு மட்டுமல்ல, இறைவனுடைய திருவருள், முருகப்பெருமானுடைய திருவருள் அவர்களுக்கெல்லாம் துணை நின்றிருக்கின்றது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது.
சரி.
அந்த ஆறுபடை வீடு முருகனை அங்கேயே பிரதிஷ்டை பண்ண மாதிரி பெரிய ஒரு உருவம் தாங்கி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்பக்கம்தான் உங்களை மாற திருப்பெருந்திரு ஆதீனங்கள் எல்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. அது பார்க்குறக்கே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரமிப்பாக இருந்ததுங்க. உங்கள் கண்ணோட்டத்தில் அது எப்படி இருக்குங்க?
நம்முடைய இறைவன் பல்வேறு இடங்களிலே வீற்றிருக்கின்றார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் வீற்றிருக்கும் இடம் மட்டுமல்ல, படை வீடுகளாக 6 படை வீடுகள், திருப்பரங்குன்றம் போற்றி, செந்தில் மாநகரம் போற்றி, பருப்பத பழனி போற்றி, பழமுதிர்ச்சோலை போற்றி, பொறுப்பினமெல்லாம் போற்றி, பொறுவிலரகச்சீர் போற்றி என்று சொல்லுகின்ற 6 படை வீடுகளிலே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். அந்த முருகப்பெருமானுடைய அருள் உருவங்களை எல்லாம் அந்த மாநாட்டினுடைய திடலிலே 5 நாட்கள் வைக்கப்பட்டிருந்தது. அவரவர்களே அங்கே வந்து வழிபாடு செய்தது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் எல்லாரும் எல்லா திருக்கோயிலுக்கு சென்று வணங்க முடியாது. ஆகவே அந்த திருவுருவங்களை எல்லாம் அங்கு வழிபாடு செய்ய வைக்கப்பட்டிருந்தது. நிறைவாக இந்த மாநாட்டினுடைய நிறைவிலே மாநாட்டு திடலிலே மேலே அமர்ந்திருந்த அந்த அரங்கத்திலே வைத்திருந்தது ஒரு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. யாரா அந்த மேடையே ஒரு தெய்வீகமான ஒரு மேடையாகவே காட்சி கொடுத்தது. எல்லாரும் உணர்ந்து போற்றியதை நாம் கண்கூட பார்க்க முடிந்தது. ஆகவே நாம் இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பார் என்பதுதான் நம்முடைய தத்துவம். ஆகவே நினைத்த இடத்திலே நினைத்த மாத்திரத்திலே வந்து அருள் பாலிக்கின்றவன் நம்முடைய இறைவன். அதனைத்தான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று திருமூலர் நமக்கு சொல்லி இருக்கின்றார். ஆகவே அந்த உருவத்தை எல்லாம் அங்கே நாம் திருவுருவத்தை இறைவனை அங்கே பார்க்க முடிந்தது. பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது.
ரொம்ப நன்றிங்க சார். அருமையான ஒரு பேட்டியை மக்கள் உணர்வமாக DEEPAM EYARKKAI channel கொடுத்துருக்கீங்க.
மகிழ்ச்சி. தீபம் தொலைக்காட்சிக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்கள். ஐயாவுடைய நல்ல பெரும் முயற்சியிலே பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு தலங்களுக்கு சென்று அவர் அங்கங்கே ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியல், பொது நிகழ்வுகள், நீர்நிலைகளை பற்றி கூட சென்ற வாரத்திலே குறிச்சியிலே இருக்கின்ற நீர்நிலைகளையும் அதை எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், அதை எப்படி அவர்களெல்லாம் பராமரித்து வருகின்றார் என்கின்ற செய்திகளையும் ஐயா அவர்கள் ஒவ்வொரு இடமாக சென்று செய்து வருகின்றார்கள். ஐயாவுடைய பணிகளுக்கு நம்முடைய திருமணத்தின் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போற்றியோம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட். நீங்கள் நிறைய பேர் ஃபோனில் சொல்கிறீங்க, நேரடியாக சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆனால் யூடியூப்பில் யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. தயவுசெய்து யூடியூப்பில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி. அப்போ தான் மற்ற மக்களுக்கு இது தெரியும். தவிர இன்னொரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நம்ம DEEPAM EYARKKAI YouTube channel இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு உங்களுடைய உதவி தேவை. இந்த மாதிரி காம்பேரிங் பண்ணுறதுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இது இன்னும் வளரணும்னா எனக்கு கரங்கள் தேவை. இது நல்ல நோக்கத்துக்காக நியாயமாக ஆன்மீகத்தையும் இயற்கையையும் வெளிக்கொண்டு வர்றது, அதே சமயத்தில் ஒரு நல்ல திறமசாலிகளை வெளிக்கொண்டு வர்றது, உழைப்பாளிகளை பேட்டி எடுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அதுக்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவை இருக்குது, அது வாங்கணும். இன்னும் எனக்கு யூடியூப்லேருந்து எந்த இன்கம் வரல. நான் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட 1400 வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த பணியை சேவை மனப்பான்மையில் செஞ்சிட்ருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பரில் உங்களுடைய நன்கொடையை கொடுத்து உதவுங்க. என்னுடைய ஜிபே நம்பர் 9894787369. இதில் கொடுத்தீங்கன்னா இந்த டெவலப்மெண்ட்டுக்கு இதை நான் உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா நான் ஒரு இடத்துல பேட்டி எடுக்க போகிறேன்னா இங்கிருந்து பல்லடம் போகிறேன், அவனாசி போகிறேன், அந்த மாதிரி தூரங்களை கார் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது, நிறையா செலவுகள் இருக்குது. அதுக்கு உங்களுடைய முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு 9894787369. வீடு கட்ட தேவையான லோன் 90% வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.